கழகத்தில் விரிவுரையாளராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். சால்வை அணிவிப்பது எல்லாமே வந்து இப்போ கடைசியில் நன்றி உரை. அடுத்த நிகழ்வு தொகு.
வணங்கி இன்றைய தினம் நடைபெறுகின்ற வரலாற்றில் அய்யம்பேட்டை என்ற அரிய பொக்கிஷத்தை எழுதி என்று என்னிடத்திலே முன்பாக கேட்டிருந்தார்கள். அந்த கேட்டிருந்ததை நிறைவு செய்யும் வகையிலே இன்றைக்கு அந்த வாய்ப்பு எனக்கு கிட்டியிருக்கிறது. அதற்காக நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். கடந்த நிகழ்ச்சிகளை தொகுக்கும் முன்பாக எண்ணூறு என்ற பகுதியிலே ஒரு ஆய்வாளர் தனக்கே உரிய வெளிப்படைத்தன்மை ஒரு வரியை சொல்கிறார். நான் படித்தும் கண்டும் கேட்டும் சேகரித்த தரவுகள் அடிப்படையில் இந்த நூலை எழுதியிருக்கின்றேன். இந்த புலமை காய்ச்சல் என்பது தொற்று நோய். புலவருக்கு புலவர், எழுத்தாளருக்கு எழுத்தாளர், ஆசிரியர் என்று இவ்வாறு ஒரு பகை பற்றி விவரங்கள். அதற்கு அடுத்தபடியாக 1995 மாண்புமிகு முதலமைச்சர் அம்மையார் அவர்கள் இருந்த பொழுது தமிழ் வளர்ச்சி கழகத்திலே நடன காசிநாதன் மற்றும் சவுந்தரபாண்டியன் ஐயா அவர்களை வைத்து இந்த ஊர்களை பற்றிய குறிப்புகளை ஒரு நூலாக வெளியிட வேண்டும் என்று காட்சியகத்திலே இருந்த பெரும் ஆவண களஞ்சியத்திலே இருந்த 100க்கும் மேற்பட்ட ஆவணங்களில் ஒரு 22 ஆவணங்கள், அதன் பெயர் கைமீதி என்று சொல்வார்கள். கைமீதி என்றால் அது ஒரு பாரசீக சொல். 1995 அதுதான் ஊரை பற்றிய பழங்காலத்திலே எழுதப்பட்ட வரலாறு. அதுவும் செவிவழி 30 தளபதிகளை அனுப்பி அந்த நாட்டிலே வருகின்ற நதியின் நீரை நம் பக்கம் திருப்பி விட வேண்டும் என்று இந்த 30 பேரையும் அங்கே வைத்திருந்தார். அந்த 30 பேரும் அந்த நதி நீரை திருப்பி விடாமல் ஏமாற்றி விட்டார்கள். எனவே அந்த 30 பேர் தலைகளையும் வெட்டி வீழ்த்தி விட்டார். இது ஊர் வரலாறு பற்றிய ஒரு நிகழ்விலே இருக்கின்ற குறிப்பு. தலைவெட்டி என்றால் தலை வெட்டி என்று இருக்க வேண்டிய இயல்பான பெயரை வெவ்வேறு பெயர்களிலும் 3 வகையாக அழைத்திருக்கின்றார்கள். இந்த 3 வகையான பெயர்களுக்கு உண்மையான பெயர் என்பது முன்னால் இருந்தது, வரலாற்றை படித்தால்தான் தெரியும் என்பது போல அய்யம்பேட்டை என்பதை இப்பொழுது தலைவர் அவர்கள் குறிப்பிடும் போது கூட ஒரு குறிப்பிட்ட இடத்தில் கொண்டு வந்து நிறுத்தினார்கள். அதற்கு மேல் சூலமங்கலத்தை முதன் முதலாக சிவப்ப நாயக்கர் தேர்ந்தெடுத்து அங்கே ராமச்சந்திர மூர்த்திக்கு ஒரு கோயிலை கட்டி அதனுடைய வடக்கு பகுதியிலே ஒரு ஊரை அமைத்து ராமச்சந்திரபுரம் என்று வைத்து அதிலே அதற்கு பிறகு வந்த மராட்டிய மன்னர்கள் ராமசைராபுரம் என்று அதற்கு பெயர் வைத்தார்கள். பிறகு அது சாவடி பெயராக மாறியது என்ற வரையிலும் சொல்லியிருக்கின்றார்கள்.
மக்களுக்கு செய்ய வேண்டிய நற்பணிகளை எல்லாம் செய்து முடித்த ஒரு மிகப்பெரிய மேதை. அவருக்கு கலை, பண்பாடு, வரலாறு, நாட்டினுடைய மக்களுடைய மனப்போக்கு எல்லாவற்றையும் உணர்ந்த ஒரு மாபெரும் மூதறிஞர் என்பதால் அரசர்கள் அவரை மிகவும் மதித்தார்கள். அவ்வாறே மக்களும் அவர் மீது மதிப்பு வைத்திருந்தார்கள். கோவிந்தன் என்ற பெயரை வைத்து கோவிந்தன் என்ற பெயரில் கோவிந்தகுடி, கோவிந்தபுரம் என்ற ஊர்கள் எல்லாம் பெயர் பெற்றன. ஆனால் தமிழிலே ஐயன் என்று ஒரு அருமையான தமிழ் சொல் இருக்கிறது. அது மதிப்புக்குரிய தலைமை, பெருமைக்குரிய ஒரு மகனை குறிக்கக்கூடிய வார்த்தை. அந்த ஐயன் என்ற பெயராலே அவரை அழைக்கலானார்கள். அந்த ஐயன் என்ற பெயர் தான் தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய ஐயங்கடை தெரு, ஐயன் குளம் என்ற பெயராக வந்தது. நமக்கும் தஞ்சாவூர் நாட்டை ஆள முடியும் என்று தஞ்சை மன்னராக இருந்து ஆள முடியும் என்ற சிவப்பு நாயக்கர் இந்த பகுதியிலே வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல இடத்தை தேர்ந்தெடுப்போம் என்ற போது சூலமங்கலம் பசுபதி கோயில் பகுதியில் வளமும் அதனுடைய அழகும் நாயக்கர்கள் பிறகு மராட்டியர்கள் வந்தார்கள். அதற்கு பிறகு ஏன் கிழக்கிந்தியக்காரர்கள் கூட இங்கே வருவதற்கான வாய்ப்பு இருந்தது. ஆனால் இந்த ராமச்சந்திராபுரத்தினுடைய மகிமை என்னவென்றால் இங்கு மற்ற தேசத்து மக்கள், மற்ற நாட்டு மக்கள் எல்லோரும் வர வேண்டிய வாய்ப்பு இருந்து இதாக இருக்குமோ என்று அகழி மங்களம் என்பது அகழி மங்கை என்று மாறி அரிய மங்கை என்று மாறிய ஒரு இடந்தறியாமல் போன வரலாற்று மதிப்புக்குரிய ஒரு இடத்தை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது நம்முடைய ஐயம்பேட்டைக்கு பக்கம். இன்றைக்கு அந்த இடம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால் அவர்கள் அவர்களுக்கே ஒரு இலக்கிய நடையோடு அழகாக சொல்லுகிறார்கள். வாழ்ந்து கெட்டவர்களின் நிலை போல் இருக்கிறது அந்த அரிய மங்கை என்ற இடம் என்று சொல்கிறார்கள். படிப்பதற்கு மிகவும் சோகமாக இருக்கிறது. அப்படி என்றால் என்ன? 1200 ஆண்டுகளுக்கு முன்னால் சக்கராப்பள்ளி என்பது சம்பந்தர் பெருமானால் பாடப்பட்ட வளநகர் என்ற பெருமைக்குரியது. வணிகர் பெருங்கூட்டம் இருந்து பல நாட்டு இந்த ஊர் என்று நினைக்கும்படி அங்கே இருக்கக்கூடிய அந்த அகழி மங்கை, அகழி மங்களம் என்ற ஊர், மங்களம் என்றாலே இது மங்கை என்ற சொல்தான் மங்களம் என்று வந்திருக்கிறது என்று அதனை திருத்தி அகழி மங்களம் தான் அகழி மங்கையாக மாறியது. அதுதான் அரிய மங்கையாக இருக்கிறது. இன்று சாதாரணமாக அந்த ஊருக்கு போக வேண்டும் என்று சொன்னால் கூட சைக்கிளில் போக முடிகிற இதை ஆராய்ந்தால் அங்கும் நிறைய நம்முடைய பழைய, நான் சொல்வது இந்த காலத்து வரலாறு அல்ல, நம்முடைய சங்க காலத்து வரலாறு போன்ற ஒரு கீழடி போன்ற ஒரு இடம் இங்கு இருக்கிறது, கீழடி போன்ற ஒரு இடம் அரியமங்கையில் இருக்கிறது என்பதை இந்த ஊருக்கு, இந்த நாட்டுக்கு, இந்த மக்களுக்கு அவர்கள் எடுத்து உரைத்திருக்கின்றார்கள். இதை உள்வாங்கினால் மனிதர்கள் தன் நாட்டு பெருமை உயர்த்த முடியும் என்பதை இந்த இடத்தில் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். அடுத்து வாழ்ந்த இடம், வேட்டுவர்கள் வாழ்ந்த இடம், வேட்டுவ கவுண்டர்கள் வாழ்ந்த இடம். அந்த இடத்துல இங்கிருந்து போனவர்கள் போய் அங்கு ஆட்சி செய்யும் போது அங்குள்ள பகைகள் தானால் வரலாம். இவர்கள் போய் அந்த நிலத்தை சீர்திருத்தி வளமாக்கி அது செய்யும் பொழுது வேட்டுவ கவுண்டர்கள் பகை உண்டாகி அந்த குடும்பத்திற்கு இந்த குடும்பத்திற்கு பகை, தங்களுக்குள்ளேயே பங்காளிகளுக்குள் பகை. இந்த மன்னர் இவர்கள் எல்லோரும் இவ்வளவு பெரிய பகையை வென்று வீழ்த்தி வருவதற்கு ஆசிரியர் ஒரு நாள் முழுக்க உட்கார்ந்து மதிப்பு உரைகளை நான் சொல்ல ஆசைப்படுகின்றேன் என்று கூறி, ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுது மிக உயர்ந்த இடத்தை பெறுவான் என்றால் தன் என் துணைவியால். தன்னுடைய எண்ணுரையிலே ஆசிரியர் பெருமான் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த நூல், இந்த வரலாற்று ஆய்வுகளுக்கு எனக்கு உறுதுணையாக இருந்தவர் என் இல்லத்தரசி துணைவி என்று சொல்லியிருக்கின்றார்கள். உண்மையை சொல்ல போனால்
நம்முடைய மரியாதைக்கும் போற்றுதலுக்கும் உரிய.